சாய் சத்சரிதம் அத்தியாயம் 31. இன்றைக்கி என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா, பாபா அவருடைய பக்தருக்கு எப்படி காட்சி கொடுத்தார் 2 முறை, புலி பாபா முன்னாடி எப்படி உயிரை விட்டது. இன்றைக்கி இந்த தலைப்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான அத்தியாயம். இந்த அத்தியாயத்தை புரிஞ்சதுன்னா உங்களுடைய வாழ்க்கையோட நோக்கம் என்ன அப்படின்றத பாபா நம்மளுக்கு அவ்வளோ விளக்கமாக அவ்வளோ சூப்பராக நம்மளுக்காக இந்த சத்சரிதத்தை ஹேமந்த் பந்த் மூலியமாக அற்புதமாக நம்ம சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய எதற்காக பிறந்தோம், அது கடைசி அந்த நோக்கம் என்ன அப்படின்றது இந்த வீடியோ மூலியமாக கிளியராக உங்களுக்கு தெரியும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளோட வாழ்க்கையில கடைசி தருவாயில வந்து நாம இறக்கும் தருவாயில கண்டிப்பா ஆசை அல்லது எண்ணம் தான் நம்மளது எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறது. அதாவது நீங்க வந்து கடைசி காலத்துல உங்களோட ஆசையோ எண்ணம் தான் ஒன்று வரும். அந்த டைம்ல உங்களுடைய மனப்போக்கு எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் அடுத்த பிறவி எடுப்பீங்க, அடுத்த வாழ்க்கையை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து அதுக்காக தான் வந்து ஞானிகள் என்ன பண்றாங்க, அதுக்காக தான் கிருஷ்ணர் பரமாத்மாவே என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மகாபாரதத்துல அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீங்க வந்து யாரு என்னை வந்து கடைசி தருவாயில என்னுடைய நாமத்தை என்னையே நினைச்சிட்டு இருக்கானோ அவன் தான் என்கிட்ட வந்து சேருவான், மற்றவன் எல்லாரும் அவன் விருப்பப்படி சென்றடைவான், அவனுக்கு எங்க எந்த இடம் கிடைக்குதோ அந்த இடத்துக்கு போவான் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா வந்து மகாபாரதத்திலே சொல்லியிருக்கிறார். ஸோ அதனால தான் இங்க இருக்கிற ஞானிகள் எல்லாரும் என்ன போதிக்கிறாங்க, பாபா உள்பட எல்லா கடவுளும் என்ன போதிக்கிறாங்க அப்படின்னாக்கா, நாம வந்து பயிற்சி பண்ணணும் கடைசி நொடிக்கு. அதாவது அந்த நொடியில வந்து அவ்வளோ சீக்கிரம் நல்ல எண்ணங்களோ நல்ல சிந்தனைகளோ நம்மளுக்கு வராது. ஆனா நல்ல சிந்தனையை வர வைக்கிறதுக்கு தான் நம்ம பயிற்சி பண்ணணும். அதுக்காக தான் நம்மளை ஆன்மீகத்துல கடவுள் கிட்ட போயிட்டு நல்ல விஷயங்கள் ஸ்பிரிச்சுவல் வழியா போக சொல்றாங்க. எப்பயுமே கடவுளோட நாமத்தை ஜபித்துட்டே இருக்கும்போது கடைசி நொடியில கூட உனக்கு ஒரு கெட்ட எண்ணம் வராத நொடியில நீ கரெக்டா கடவுள்கிட்ட போயிடுவ அப்படின்றது. இது கொஞ்சம் கடினமான பயிற்சி தான். அதே தான் எல்லா ஞானிகளும் போதிக்கிறார்கள், பாபாவும் அதே தான் போதிக்கிறார். நம்ம அப்ப என்ன பண்ணணும், இப்ப இருக்கிற வாழ்க்கையில சந்தோஷம் மன நிறைவோட வாழ வாழ நம்மளுக்கு கொடுக்குற விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ, அது கடவுள் கொடுக்குற ஒரு சவாலுக்கு நம்ம எதிர்த்து வாழ, இந்த மாதிரி வாழ்க்கையை நம்ம நோக்கி போகும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம கடைசி காலத்துல நம்ம நல்ல பாதைக்கு போவோம். அடியவர்கள் எப்பொழுதும் கடவுள்கிட்ட இந்த மாதிரி அவங்கள அர்ப்பணிக்கிறதுனால தான் அவங்களோட வாழ்க்கை நல்ல சுபிட்சமாக இருக்கிறது. அவங்களும் அதே தான் சொல்கிறாங்க சொல்லி இந்த முடிவரையை நம்ம முடிக்கிறோம். வாங்க நம்ம இதை சார்ந்து இதை பேஸ் பண்ணியே நிறைய ஸ்டோரிகள் சொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ நம்ம அதை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சன்னியாசி விஜயானந்தத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு சன்னியாசி பார்க்க போகிறோம். அவர் எங்கே வாழ்ந்தார் பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் தான் வாழ்ந்தார். அவர் வந்து எங்கே ஒரு பாத யாத்திரையாக போகணும்னு பார்த்தீங்கன்னாக்கா மானச ரோவருக்கு தீர்த்த யாத்திரையாக சென்ற மானச அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. அங்கே போகிறதுக்கு அவர் இது பண்ணார். ஆனால் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஷீரடியை பற்றி அவர் பாபாவோட புகழெல்லாம் அவர் கேள்விப்பட்டோன்னே அவர் வந்து ஷீரடியில் தங்கணும்னு ஆசைப்படுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கேருந்து ஹரித்வாரில் சேர்ந்த சோமாவாத் அப்படின்ற ஒருத்தர்கிட்ட பேசுகிறாரு. அப்போ அவர் விசாரிக்கிற மானசரோவர் அந்த ஊரை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லும் போது அவர் சொல்கிறாரு, அங்கே 500 மைல் உயரத்தில் கங்கையோடைய உயரத்தில் இருக்குது. அதே சமயம் வந்து 50 பணியாளர்கள் வேலை செஞ்சிட்ருக்காங்க. அங்கே இருக்கிற மக்கள்லாம் கொஞ்சம் வந்து கடுமடியாக பேசுவாங்க, மொழிகள் மாற்றப்படும். இந்த மாதிரிலாம் நிறைய அசௌகரியமான விஷயத்த வந்து யாருக்கு சொல்கிறாங்கன்னா சன்னியாசி விஜயானந்துக்கு சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணிடுறாரு அப்படின்னாக்கா, சரி நம்ம பாபாவை பற்றி தெரிஞ்சுக்கணும், நம்ம ஏன் அவ்வளோ தூரம் பாத யாத்திரை போகணும்னு சொல்லிட்டு ஷீரடியில் தங்கிடுறாரு. ஷீரடியில் தங்க ஆசைப்படுறாரு அப்படின்னாக்கா தங்குறாரு. ஆனால் பாபாவுக்கு கோபம் வந்துடுது. இந்த சன்னியாசியை விரட்டி அனுப்பு, இவனால் நம்மளுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, இவன் நன்றி கெட்டவன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. அவர் உடனே வருத்தப்படுறாரு, என்னடா இது இப்படி சொல்ற. ஆனால் அவருக்கு வந்து பாபாவை பற்றி நல்லா தெரிஞ்சதுனால அங்கே வந்து என்னென்னா பாபாவுக்கு வந்து பலவிதமான ஆர்த்திகள் நடந்துட்டுருக்கு. சில பேர் வந்து அவருடைய கால்களை கழுவிட்டு இருக்காங்க, சில பேர் அவர் சந்தனத்தை பூசுகிறாங்க, சில பேர் வந்து அவருடைய தண்ணியை குடிக்கிறாங்க, சில பேர் அவருடைய பார்த்து மகிழுறாங்க, சில பேர் வந்து வாசனை துறவியால் அவருக்கு போடுறாங்க. இத்தனை பேர் இத்தனை விஷயங்கள் பண்ணுறாலும் அந்த துறவி வந்து ஓரமாக உட்காந்துறாரு. பாபாவை பற்றி தெரியும், கோவப்பட்டாலும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும்னு சொல்லிட்டு அங்கேயே அவர் தங்கிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய அம்மா கிட்டேருந்து கடிதம் வருது. அவங்க அம்மாவுக்கு வந்து உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி பாபா வந்து எந்த அனுமதியும் கொடுக்காம நம்ம எப்படி போகிறது, ஏன்னா அவர் என்னதான் கோவப்பட்டாலும் பாபா அவர் மேலே ஒரு அன்பான பக்தர்னு தெரியும். சரியான அந்த துறவி இந்த பாத யாத்திரத்தில் இருக்கிற கஷ்டத்தை வந்து இப்படி நினைக்கிறாருன்றதுனால தான் அவருக்கு ஒரு வருத்தமாக இருந்தது. ஸோ ஒரு ஞானிக்கு என்ன தேவை அப்படின்னா நல்லது கெட்டதில் பாசிட்டிவாக பார்க்கணுன்றது. அப்போ உடனே என்ன ஆகுது அப்படின்னாக்கா கஷ்டப்பட்டோடனே அவர் வந்து சரி என்ன வந்தாலும் பரவாயில்ல நம்ம போய் கேட்டுடலாம்னு சொல்லிட்டு, பாபா நான் இந்த மாதிரி அம்மாவை பார்க்க போகிறேன் பாபா, துறவியை நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு முடிவெடுக்கிறார். அப்போ பாபா சொல்கிறாரு, உனக்கு எதுக்கு காவி வேட்டி, ஒரு ஞானி வந்து ஒரு குடும்பம் தான் வேணும் அப்படின்னு நீ ஆசைப்பட்டிருந்தனா நீ ஏன் காவி வேட்டி அப்படின்னு உங்க வீட்டிலேயே போய் நீ அமைதியா இரு, நீ எதுக்கு நீ போற அப்படின்னு சொல்லிடுற. ஏன்னா பாபாவுக்கு தெரிஞ்சிருச்சு இவருக்கு வந்து கடைசி கட்டம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னு சொன்னோடனே நீ என்ன பண்ற, அமைதியா போய் உனக்கு ஞானியா ஆகணும் அப்படின்னு ஆசையா இருந்தாக்கா 3 நாள் 3 தடவை வந்து மகாபாரத்தை வந்து பாராயணம் செய், அந்த அருள் உனக்கு கிடைக்கும். 3 நாள் நீ அந்த பாராயணம் செஞ்சு முடிக்கும் போது உனக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, மன அமைதி, நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. இந்த செல்வம் இந்த இதெல்லாம் உனக்கு பற்று அறுத்தாதான் ஒரு ஞானி வாழ முடியும். குடும்பத்தோட பற்று இருக்கக்கூடாது, இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. அப்புறமேட்டா என்ன பண்றாரு, சரி சொல்லிட்டு அவர் அவங்க அம்மாவெல்லாம் பார்க்க போல. அவர் ஒரு ஞானியா, அவருக்கு கடைசி காலம் நெருங்கிருச்சு. அப்ப என்ன பண்றாரு, லெண்டி பாபாவுடைய பூந்தோட்டத்துக்கு போய் குளிச்சுட்டு அங்க உட்காந்து மகாபாரத்தை படிக்கிறார். 2 தடவை வந்து சப்தாகம் பாராயணம் 2 தடவை பண்ணிட்டார். இன்னொரு தடவை பண்றதுக்குள்ள அவருக்கு டயர்டாயிடுது. டயர்டாக வர்றாரு. மசூதிக்கு வந்து பாபா வந்து சரி வர வைக்கிறாரு. அதுக்கப்புறம் 3வது தடவை படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய உயிர் பிரிஞ்சோடனே அப்புறம் உடனே எல்லாரும் மக்கள்கிட்டையும் சொல்லி இந்த மாதிரி எல்லாரும் அவருக்கு வந்து அனுதாபம் பண்ணி இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் இது பண்ணுறாங்க. போலீஸோட விசாரணையெல்லாம் எல்லாம் முடிஞ்சு அவருடைய ஆத்மா, அவருடைய உயிர் அவ்வளோ இதுவாக ஈஸியாக போயிடுச்சு. அவருக்கு எப்படியாப்பட்ட கர்மமாக இருந்தாலும் நம்ம கடைசி நேரத்தில் இந்த மாதிரி ஒரு புக்கு ஸ்லோகம் இப்போலேருந்து நம்ம அது பண்ணும்போது நம்ம கடைசி காலத்தில் நம்மளுக்கு அந்த வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லி இந்த தலைப்பை முடிகிறாங்க. அடுத்த தலைப்புக்கு போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாலராமன் மான்கர்னு ஒருத்தர் இருக்கிறார். அதாவது பார்த்தீங்கன்னா அவருடைய இல்லத்தரசி, அதாவது வாழ்க்கையில இல்லத்தரசனாக வாழ்ந்தார். வாழ்ந்தாலும் பாபாவுக்கு அவர் அடியவராகவே வாழ்ந்தார். அப்போ அவருடைய மனைவி வந்து இறந்ததுனால அவருக்கு வந்து கொஞ்சம் மனசு சஞ்சலம் அடைஞ்சிருச்சு, மனசு கஷ்டமாயிடுச்சு, என்ன பண்றதுன்னே தெரியல. அப்போ வீட்டு பொறுப்பெல்லாம் எடுத்து அவரோட பையன்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவர் என்ன பண்றாருன்னா ஷீரடிக்கு கிளம்பி புறப்படுறாரு. ஷீரடிக்கு போய் அங்க பாபா காலில் வந்து ஆத்மார்த்தமா சரணாகதி அடையணும்னு நினைக்கிறாரு. அப்போ பாபா என்ன நினைக்கிறார், அவருடைய பிரார்த்தனையும் அவருடைய மகிழ்ச்சியும் கண்டு, அதாவது அவருடைய பக்தியை கண்டு அவர் வியக்கிறார். அப்ப சந்தோஷப்பட்டுட்டு உடனே என்ன பண்றாருன்னா அவரு பாபா சொல்றாரு, 12 ரூபாய் கொடுக்குறாரு. அவர்கிட்ட 12 ரூபாய் கொடுத்துட்டு மான்கருக்கு 12 ரூபாய் கொடுத்துட்டு நீ வந்து சாதரா ஜில்லாவில் உள்ள மச்சிந்திரா காட்டுக்கு போ, அங்க போய் நீ வசின்றார். அப்போ உடனே அவருக்கு என்ன தோணுது அப்படின்னா மான்கருக்கு, என்னடா இது, நம்ம பாபா கூட இருக்கலாம்னு நினைச்சோம், ஆனா பாபா நம்மளை வேற எங்கேயும் அனுப்புறாரு, எனக்கு மனசு கஷ்டமா இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா பாபா சொன்னா ஒரு விஷயம் ஏதோ ஒரு விஷயம் இருக்கும்னு சொல்லி மனசை தேத்திக்கிட்டு அவர் கிளம்புறாரு. கிளம்பும் போது ஒரு நாளைக்கு 3 முறை தியானம் செய்யணும்னு அவர்கிட்ட சொல்லி அனுப்புறாரு. அப்புறமேட்டா மான்கர் வந்து அந்த காட்டுக்கு போயிடுறாரு. அந்த காட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை, காற்று, சுற்றுச்சூழல் செம்ம அழகா நீர், அந்த ஓடைகள், இந்த மாதிரி நிறைய அந்த குருவி, இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது அவருக்கு ஒரு மனசே ஒரு மாதிரி லேசாகி அமைதி இதுக்கு வந்துடுறாரு. கொஞ்ச நாள் தியானம் பண்ணிட்டே இருக்கும்போது அவருக்கு ஒரு தெய்வீக காட்சி வந்து கொடுக்குறாரு பாபா. பாபா ஆனா மத்தவங்களுக்கு எல்லாருக்கும் சமாதி நிலையில இருக்கும்போது தான் காட்சி கிடைக்கும். அவருக்கு வந்து சாதாரண இயல்பு நிலையில இருக்கும் போதே அவருக்கு பாபா காட்சி கொடுக்குறாரு. அவருக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. காட்சி கொடுக்கறது இல்லாம மான்கர் வந்து பாபா கிட்ட ஒரு கேள்வி வைக்கிறாரு. ஏன் பாபா என்னை இந்த காட்டுக்கு என்னை வர வச்சீங்க, இந்த வர வைக்கிறதுனால என் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப பாபா சொல்றாரு, நீ நினைக்கிற நான் ஷீரடியில இருக்கிறேன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி நீ ஷீரடியில இருக்கும்போது ரொம்ப உனக்கு மனக்குழப்பம் நிறைய வந்துட்டே இருந்தது. ஒருத்தவங்களோட சார்ந்து இருக்கிற ஒரு மனப்பக்குவமே உனக்கு இருந்தது. அதனாலதான் நான் உன்னை இந்த காட்டுக்கு அனுப்புனேன். நீ என்ன நினைக்கிறேன்னா நான் ஷீரடியிலே இருக்கிறேன் அப்படின்னு நீ நினைக்கிற. அதாவது பஞ்ச பூதங்களான இந்த உடல் 3 அடி அகலம் உள்ளது. இந்த பாபாவுடைய அவருடைய உருவத்தை சொல்றாரு. பஞ்ச பூதங்களானது. ஆனா இது ஷீரடியில மட்டும்தான் இருக்கும் நீ நினைக்கிற. இப்ப நான் உன் முன்னாடி காட்சி கொடுக்குறேன், நான் ஷீரடியில தான் இருக்கிறேன், ஆனா உன் கண்ணுக்கு தெரியல பாத்தியா? அதனால நான் எங்கேயும் நிறைந்து இருப்பேன். இந்த பயிற்சியை உன்னை கொண்டு வர்றதுக்காக தான் நான் உன்னை இந்த காட்டுக்கு உன்னை வர வைத்தேன் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு உடனே புரிஞ்சிருது, ஓ பாபா நம்மளுடைய மனசை பக்குவப்படுத்திருக்கிறாரு. அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில பாபா ஏதோ ஒரு விஷயம் செய்யறாருன்னா கண்ணை மூடிக்கிட்டு செய்யுங்க, அதுக்கான ஆன்சர் பின்னாடி தான் தெரியும், முன்னாடியே தெரிஞ்சுக்கணும்னு யாரும் நினைக்காதீங்க அப்படின்றத சொல்றேன். அடுத்தது உடனே என்ன பண்றாரு, சரி இவர் கத்துக்கின பயிற்சி கத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டோன்னா அவர் வந்து ஊருக்கு புறப்படலான்னு அவர் நினைக்கிறார். அவரோட சொந்த ஊருக்கு. அவரோட சொந்த ஊர் எங்கன்னா பந்தராவுக்கு நோக்கி புறப்படலாம்னு நினைக்கிறார். அப்ப வந்து பூனேவிலேருந்து தாதார் வரை, பூனேவிலேருந்து தாதார் வரைக்கும் ட்ரெயின்ல போகணும்னு நினைக்கிறார். ஆனா அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டங்கள், அந்த ஆஃபீஸ் நிறைய கூட்டங்கள் இருக்குது. என்ன பண்றதுன்னே தெரியல அவருக்கு. அவருக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாயிடுது. வந்து உடனே என்ன பண்றாருன்னா அங்க வந்து ஒரு கூட்டத்துல இருந்து ஒரு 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 வேஷ்டி மாதிரி ஒரு மாதிரி கட்டிட்டு ஒரு விவசாயி மாதிரி ஒரு ஆள் வராரு. ஒரு தாத்தா வந்து என்ன பண்றாருன்னா இவர்கிட்ட வந்து என்ன சொல்றாரு, நீங்க எங்க போறீங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி நான் தாதராவுக்கு போறேன் அப்படின்னு சொன்னோடனே அவர் உடனே அவர்கிட்ட இருக்கிற டிக்கெட்டை கொடுத்து, நானும் தாதராவுக்கு தான் போறேன், எனக்கு இங்க ஒரு சில வேலைகள் வந்திருக்கு, நீங்க அதனால தயவு செஞ்சு இந்த டிக்கெட் வாங்கிக்கிறீங்களான்னொடனே சரி சொல்லிட்டு மான்கருக்கு ரொம்ப சந்தோஷமாயி அந்த டிக்கெட்டை வாங்கி உடனே காசு கொடுக்கலான்னு பையில கை வைக்கிறதுக்குள்ள இவரு புறப்படுறாரு. இவர் காணாம போயிடுறாரு. இவர் வந்து இந்த விவசாயி மாதிரி ஒருத்தர் வந்தார்ல, அவர் தான் பாபா. அவர் காணாம போயிடுறாரு. அவருக்கு என்னன்னு புரியல, என்னடா அப்ப பார்த்தா மறுபடியும் பாபா அவருக்கு வந்து ஒரு காட்சி மூலியமாக உதவி செஞ்சுட்டு போயிருக்கிறாரு. இது மான்கர் வினோதமாக பெற்றார், இரண்டாவது காட்சியாக பெற்றார். அப்புறம் அவரோட வீட்டுக்கு போயிட்டு சென்று மீண்டும் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு மீண்டும் ஷீரடிக்கு திரும்பி போய் பாபா சொல்ற விஷயங்கள்லாம் ஏவல்லாம் செஞ்சு சேவைகள்லாம் செய்து எல்லாத்தையும் பணி புரிந்து விட்டு அப்புறமேட்டா அவருடைய காலம் ஆயிறார் பாபா முன்னாடி. ஸோ எப்படிலாம் பாபா அவருக்கு உதவி செஞ்சிருக்காரு. ஸோ சில விஷயங்கள் கஷ்டமா இருந்தாலும் அதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. நம்மளோட மனம் பக்குவத்துக்காக தான் பாபா செய்வாரே தவிர வேற எந்த ஒரு விஷயத்துக்காகவும் இருக்காது. நம்மளுக்கு ஏதோ ஒரு விஷயத்த நம்ம ஃபேஸ் பண்ணணுன்றதுக்காக தான் பாபா இப்படி ஒரு விஷயத்த கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி இந்த டாபிக்கை முடிக்கிறோம். அடுத்த டாபிக் போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கதை வந்து சாய் லீலையில வந்திருக்கு. அதனுடைய சுருக்கம் தான் நாம சொல்றோம். 1909ஆம் ஆண்டு இது நடந்திருக்கு. நானா சகேப்பும் தாத்தியா சகேப்புன்னு இருக்கிறார். நானா சகேப்புக்கு வந்து கடவுளுடைய பக்தி, அதாவது ஞானிகளோட பக்தி அதிகமா இருந்துச்சு. ஆனா தாத்தியா சகேப்புக்கு அப்படி ஒரு பக்தி எதுவுமே கிடையாது. அப்போ உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, அப்போ அவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி பாபான்னு ஒருத்தர் இருக்கு ஷீரடியில அப்படிலாம் சொல்றாரு. நானா சாஹேப் எவ்வளோ தாத்தியா சகேப் வந்து பிரெயின் வாஷ் பண்றாரு. பட் ஆனா அவரால் ஏத்துக்க முடியல. உடனே அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, சரி ஓகே, நீங்க நான் இப்போ உங்க கூட ஷீரடிக்கு வர பாபாவை பார்க்கணும்னா நீங்க எனக்கு என்ன பண்றீங்கன்னா, எனக்கு 2 நிபந்தனைகள் இருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிராமணர்கள் சமைக்கணும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நாக்பூர்ல இருக்கிற ஆரஞ்சு பழம் வேணும் அப்படின்னு சொல்றாரு. அதேமாரி வந்து நானா சாஹேப் வந்து தாத்தியா சாஹேப்காக ஒரு பிராமணரை கொண்டு வந்துடுறாரு, கொண்டு வந்து விட்டுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆரஞ்சு பழங்களை நாக்பூர்லேருந்து கொண்டு வந்து ஒரு கிஃப்ட் அளிக்கிறாரு. அப்போ தாத்தியா சாஹேப்க்கு ஓகே நீங்கள் சொல்கிற மாதிரி நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு ஷீரடிக்கு வந்து பாபாவை பார்க்குறாரு. பாபாவை பார்க்கும்போது பாபாவுக்கு வந்து கோபம் வருது அவர் மேலே. ஆனால் கோவமே வந்தாலும் அவர் பக்தருக்கு புரிய வைக்கிறார். புரிய வச்சு கடவுள் எவ்வளோ பெரிய விஷயன்றது பாபா வந்து அவருடைய சில விஷயங்களால உணர்த்த வைக்கிறார். உணர்ந்தோடனே அவர் உணர்ந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து தாத்தியா சாஹேப் வந்து அதுக்கப்புறம் அங்கேயே காலம் ஃபுல்லா அங்கேயே அவர் கழிச்சார். கழிக்கும் போது கடைசி காலம் வரப்போகிற நேரத்தில் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த மாதிரி புக்குகள்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறமேட்டா வந்து நல்ல நல்ல மரணத்தை நோக்கி போகும்போது இந்த பகவத்கீதை அந்த மாதிரி நிறைய விஷயங்களை படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறமேட்டா உடனே என்ன பண்ணார்னா, உடனே பாபா வந்து அவர் இறந்து போயிட்டார். உடனே பாபா சொல்றாரு, தாத்தியா இனிமே நம்ம இன்னொரு பிறவியே அவருக்கு கிடையாது, அவருக்கு வந்து மோட்சம் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்ம கடைசி நேரத்துல கடவுள் தன்மையில இருக்கணும், அப்பதான் அந்த பிராக்டிஸ் மூலியமாக நல்ல எண்ணம் வரும் அப்படின்னு சொல்லி இந்த சின்ன கதை மூலியமா நம்மள சொல்றாங்க. அடுத்த கதைக்கு நம்ம போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மேகான்றவங்களை பத்தி, அதாவது இது வந்து 28வது அத்தியாயத்துல நம்ம பார்த்துருக்கோம். அவங்கள பத்தி தான் இங்க சின்னதா சுருக்கமா சொல்ல போறோம். பாபா வந்து அவங்க இறந்ததுக்கு அப்புறம் சாவு ஊர்வலத்துல பூ தூவி போய் அவரு சாதாரண மனிதர் மாரியே அவர் அழுதாரு. அழுது நம்ம ஒரு சக ஞானி, அவருக்கே ஞானியா இருக்கும்போது அவர் அழுதுருக்காங்கன்னா அந்த மேகான்ற பக்தர் எவ்வளவு பட்டவங்க. ஸோ அந்த மாதிரி கடைசியா அழுது அவருக்கு அப்புறம் மசூதிக்கு போயிட்டார் பாபா. ஸோ இந்த விஷயத்த வந்து என்ன வேணால் பாபா நம்மளுக்காக செய்வாருன்றதுல நம்மளுக்கு புரிய வருகிறது. இப்போ வந்து புலி அதை எப்படின்னா, பாபா வந்து இறக்கிறதுக்கு 7 நாளுக்கு முன்னாடி ஒரு மிக ஒரு சம்பவம் நடந்தது. என்ன சம்பவம் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மசூதிக்கு முன்னாடி வந்து ஒரு வண்டி வந்து நின்னுது. அந்த வண்டியில பார்த்தீங்கன்னா இரும்பு கம்பியெல்லாம் போட்டு இருந்தது. அது உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு புலி இருந்துச்சு. அந்த புலியை தான் வச்சு யாருன்னா அந்த புலியை வந்து ஒருத்தர் வண்டி வச்சிருக்கிறார்ல, அவர் வந்து அந்த புலிக்கு வந்து உடம்பு சரியில்லை. அதை வச்சு தான் அவர் வந்து எல்லா ஊர்லேயும் காட்சி எல்லாமே காட்டி வாழ்ந்து பொருள் ஈட்டிட்டு இருக்காரு. ஆனால் அதுக்கு வந்து உடம்பு சரியில்லாதனால அவரால் எதுவுமே பண்ண முடியல. எல்லா இடத்துலையும் அவர் வைத்தியத்தை பார்த்தாரு. அப்போ கூட அவரால் அந்த புலியை வந்து எதுவுமே சரி பண்ண முடியல. அதனால தான் பாபாவுடைய புகழை கேட்டுட்டு அவர் வந்தார். வந்ததுக்கப்புறம் அந்த பாபா கிட்ட வந்து எல்லாரும் பயப்படுறாங்க அந்த புலியை பார்த்துட்டு. அப்போ பாபா கிட்ட வந்து இந்த மாதிரி புலி வரணும்னு சொன்னோன்னே, உடம்பு சரியில்லைன்னொடனே சரி ஓகேன்னொடனே அந்த புலி வந்து படிக்கட் கிட்ட வருது. அந்த படிக்கட் கிட்ட பாபாவையும் புலியும் சந்திக்க வைக்கிறாங்க. சந்திக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாபாவை பார்த்த அடுத்த நிமிஷம் அந்த புலி அப்படியே அந்த வால் மூலியமாக 3 தடவை தட்டி அவரை பார்த்து சந்தோஷப்பட்டு பரவசப்பட்டு இறந்து விட்டது புலி. எல்லாரும் நினைப்பாங்க பாபா கிட்ட போனால் நல்லது நடக்கும், அதாவது நல்லது தானே நடந்திருக்கணும், புலி இந்த மாதிரி இருந்துக்குதே, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு வருத்தப்படுவாங்க. ஆனால் அதுக்கு வந்து விட்டது, இறக்கிறதுக்கான காலம் வந்து விட்டது. அதனால அதை நோக்கி போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னாக்கா, உடனே வந்து மனசு ரொம்ப கஷ்டப்படுது. அப்போ வந்து எல்லாரும் நினைக்கிறாங்க, என்னடா இது பாபா கிட்ட வந்தால் உடம்பு சரியாகணுமே, ஏன் இப்படி நடக்குதுன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. வருத்தப்படும் போது அதுக்கப்புறமேட்டா எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க, அவங்கவுங்களுக்குன்னு காலம் வந்தால் போய் தான் ஆகணும், அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி வருத்தத்தை தெரிவித்து அதுக்கப்புறம் புரிஞ்சு அதுக்கப்புறம் விடை பெறுறாங்க. பாபாவோடைய அருளில் போயிருக்குதே, அது எவ்வளோ புண்ணியவானாக போயிருக்குன்னு சொல்லி அந்த உடைய புலியோடைய அந்த உரிமையாளர் மனசை வந்து சாந்தப்படுத்திட்டு கிளம்பிடுறாரு. இதோடு இந்த அத்தியாயம் முடியுது. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.